நேற்று ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பாப்பா என்ன ஸ்நாக்ஸ்மான்னு கேட்டால் மோமோஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஏன்னா அவளுக்கு மோமோஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து கோதுமை மாவில் தாங்க செஞ்சிருந்தேன். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டஃபிங்க்கு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, துருகி வச்சிருக்கிற ரெண்டு கேரட்டு, பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ஆஃப் முட்டைக்கோஸ். இதில் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து பெப்பர் சால்ட்டு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனா போதுங்க. சட்னிக்கு இன்னொரு பாத்திரத்தில் பூண்டு, வரமிளகாய், தக்காளியும் வந்து தனியாக வேக வச்சுக்கலாங்க. பிசைஞ்சு வச்ச மாவு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊறணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃபோல்ட் பண்ணும்போது நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரவுண்டாக நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. ஸ்டஃபிங்க்கு உள்ள வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்புமே பண்ண வரலனாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம பண்ணுறதா டிசைன். கொழுக்கட்டைக்கு பண்ணுற மாதிரி உள்ள ஸ்டஃபிங் வச்சு கவர் பண்ணிட்டு அமர்த்தி விட்டுருங்க போதும். ரெடி பண்ணிட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதுங்க. சூப்பரான நல்லா சாஃப்டான மோமோஸ் ரெடி ஆயிடும். அடுத்து சட்னி பண்ணுறதுக்கு நம்ம வேக வச்ச தக்காளி, பூண்டு, மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து சர்க்கரையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா காரசாரமான சட்னியும் ரெடி ஆகிடும். மைதா மாவு சேர்க்காமலே கோதுமை மாவுலேயே நல்லா சாஃப்டான மோமோஸ் வந்து வீட்லேயே பண்ண முடியுங்க. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க.